ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
Hypersonic ஏவுகணைகளில் பயன்படுத்தப்படும் ஸ்கிராம்ஜெட் என்ஜின் சோதனையை DRDO எனப்படும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு வெற்றிகரமாக செய்து முடித்துள்ளது. மணிக்கு ஐயாயிரத்து நானூறு கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்து தொலைதூர இலக்குகளை துல்லியமாக தாக்கும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளில் ஸ்கிராம்ஜெட் என்ஜின் பயன்படுத்தப்படுகிறது. நாட்டிலேயே முதன்முறையாக நூற்றி இருபது வினாடிகளுக்குள் இந்த சோதனை நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஏவுகணைகளில் வெளியாகும் அதிக வெப்பத்தை தாங்கும் வகையில் ஸ்கிராம்ஜெட் என்ஜின் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் முதல் முறையாக இரண்டாயிரத்து பதினாலில் ஸ்பெக்ஸ் எனப்படும் ஸ்கிராம்ஜெட் ப்ரொபல்ஷன் பரிசோதனை இஸ்ரோவால் வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஸ்கிராம்ஜெட் என்ஜின் மூலம் இயங்கும் ராக்கெட்டுகளை வடிவமைப்பதில் இஸ்ரோ முனைப்பாக உள்ளது. வழக்கமான ராக்கெட் என்ஜின்களை விட ஸ்கிராம்ஜெட் என்ஜின்களில் இயங்கும் பாகங்கள் குறைவாக இருக்கும். ஆனால் அதிலிருந்து வெளிப்படும் உந்து சக்தி மிக அதிகமாக இருக்கும். இதனால் குறைந்த செலவில் ராக்கெட்டுகளை உருவாக்க முடியும். ஸ்கிராம்ஜெட் என்ஜின் கொண்ட ராக்கெட்டுகள் அதிக எடை கொண்ட செயற்கைக்கோள்களை சுமந்து செல்லும் திறன் கொண்டதாகும். இதனைத் தொடர்ந்து மேம்படுத்தி வந்த இஸ்ரோ இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ஸ்கிராம்ஜெட் என்ஜினில் இயங்கும் விமான சோதனையை வெற்றிகரமாக செய்து முடித்தது. அமெரிக்கா, ரஷ்யா, சீனாவுக்கு அடுத்து இந்த தொழில்நுட்பத்தில் வெற்றியடைந்த நான்காவது நாடு என்கிற பெருமையை இந்தியா பெற்றது. அமெரிக்காவில் எலான் மஸ்க் நடத்தி வரும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்திடம் உள்ளது போல மறுமுறை பயன்படுத்தக்கூடிய ராக்கெட்டுகளில் ஸ்கிராம்ஜெட் என்ஜின் முக்கிய பங்கு வகிக்கும். ராக்கெட்டுகளை தாண்டி ஹைப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணைகள், ஹைப்பர்சோனிக் கிளைட் வாகனங்களில் இந்த தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படும். அடுத்த தலைமுறைக்கான விண்வெளி திட்டங்களில் ஸ்கிராம்ஜெட் என்ஜின்கள் மிகப்பெரிய பங்களிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.